பொதுவாகவே விரயஸ்தானத்துல சுபகிரகம் இருந்துன்னு வைங்களே, விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது இவ்வளவு நாளாக நீங்கள் எவ்வளவு சேமிச்சு வச்சிருந்தாலும் அந்த சேமிப்பு கரையக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாகவே கொடுப்பார். உங்களுடைய அடி மனசுல ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற சேமிப்பு கரைச்சு அடுத்தவங்க கிட்ட கையேந்தி கடன் வாங்கினா கூட கௌரவமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய, அதாவது விரயம் என்ற அம்சத்துக்கு மேல சுப கிரயம் என்ற பத்திரங்களை உங்களுக்கு சொத்து சேர்க்கைகளாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது கடகராசிக்கு. 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிறத விட அந்த 6ஆம் இடம் தனுசு ராசியா இருக்கிறதுனால, தனுசு ராசி குரு பகவானுக்கு சொந்த வீடு ஆட்சி வீடா இருக்கிறதுனால அப்பட்டமான நன்மைகளை ஆண்டு முழுவதும் சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும். சாதாரணமாகவே குரு பகவான் பார்வை மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது விதி. ஆனால் கடக ராசிக்கு அதிகபட்ச நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
குரு பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில கடக ராசியை பொறுத்தளவுக்கு கலிகாலத்திற்கு கடக ராசி சிறப்பான ராசியாக 5000 வருடங்களுக்கு முன்பாகவே சாஸ்திரத்தால சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்துல வெல்லும் நோக்கத்தோடு செயல்படக்கூடிய கடக ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்திற்கு இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே விரயஸ்தானத்துல சுபகிரகம் இருந்துன்னு வைங்களே, விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது இவ்வளவு நாளாக நீங்கள் எவ்வளவு சேமிச்சு வச்சிருந்தாலும் அந்த சேமிப்பு கரையக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாகவே கொடுப்பார். ஏதாவது ஒரு வகையில நீங்கள் சேர்த்து வச்ச சேமிப்பு கரையக்கூடிய அல்லது செலவு ஆகக்கூடிய, சிக்கனமாக இருந்து சேமித்து வச்ச குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்ச அந்த சேமிப்புகள் மிகப்பெரிய செலவுகளை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. என்ன குரு பகவான் மறைவு ஸ்தானத்துல பெயர்ச்சி ஆனால் கூட, பகை வீட்டுல பயிற்சியாக இருந்தால் கூட, இந்த குரு பகவான் சாஸ்திர அடிப்படையில நல்ல கிரகமாக சுப கிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த விரயங்களை கூட சுப விரயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் விரயஸ்தானத்துக்கு குரு பயிற்சி அமையுது. சுப விரயம் அப்படின்னா என்ன? அதாவது அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடியது அல்லது அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடியது, அந்த கடனை கூட சரியான தேதியில கொடுக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி சுப செலவுகளை உங்களுடைய அடி மனசுல ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற சேமிப்பு கரைச்சு அடுத்தவங்க கிட்ட கையேந்தி கடன் வாங்கினா கூட கௌரவமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய, அதாவது விரயம் என்ற அம்சத்துக்கு மேல சுப கிரயம் என்ற பத்திரங்களை உங்களுக்கு சொத்து சேர்க்கைகளாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது கடகராசிக்கு. என்னதான் குரு பகவான் விரயஸ்தானத்துல இருந்தால் கூட தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பண வரவுகளையும் பாக்கியங்களையும் அதிகமாக கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த குரு பகவானுக்கு உண்டான விதி. அந்த வகையில இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது மாதுர்ஸ்தானம். அதாவது பெத்தவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம மறந்தோ அல்லது பிரிஞ்சோ இருக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து வைங்களே, அந்த பெத்தவங்களோடு சேரக்கூடிய பாக்கியங்களை அதிகமாக கொடுக்கும். ஒரு சில குடும்பங்கள்ல, நிறைய குடும்பங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பெத்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வாழ்வதற்காக பட்ட கஷ்டங்களை விட, பட்ட அவமானங்களை விட பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக படுகிற கஷ்டமும் அவமானமும் அதிகம். அந்த மாதிரி கஷ்டப்பட்ட அவமானப்பட்ட பெத்தவங்களுக்கு வெகுமானத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். யாரெல்லாம் இகழ்ந்து பேசினாங்களோ அந்த இகழ்ந்து பேசிய உறவுகள் எல்லாம் உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த குரு பார்வை அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நீங்கள் தவழ்ந்து தவழ்ந்து வளர்த்த குழந்தைகள் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சாதிக்க முடியாத விஷயங்களை சாதித்து காட்டக்கூடிய பக்குவங்களை இந்த குரு பார்வை நிச்சயமாகவே கொடுக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது கடக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால, 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிர்ப்பு ஸ்தானமா இருக்கிறதுனால எந்த மாதிரியான எதிர்ப்பு இருந்தாலும் அந்த எதிர்ப்புகள் வந்து அடியோடு விலகும். அதாவது தன்னுடைய தகுதிக்கு தகுந்த எதிர்ப்பு அப்படிங்கிறத விட தகுதிக்கு மிகுந்த வகையில எதிர்ப்பு இருந்துன்னு வைங்களே, இந்த மனுஷனை நம்ம எப்படி ஜெயிக்க முடியும், இவ்வளவு ஆள் பலம் இருக்குது, இவ்வளவு அதிகார பலம் இருக்குது, இவ்வளவு அரசியல் பலம் இருக்குது, இவரை நம்ம வந்து பகைச்சுக்கிட்டோமே, இவரை ஜெயிக்க முடியுமான்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? வெளியில வந்து வீரமாக காட்டிக்கிட்டா கூட மனசுக்குள்ள வந்து பதபதைப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கவலைப்பட்ட உங்களுக்கு எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரிகளை உதிரியாக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பார்வை நிச்சயமாகவே கொடுக்கும். 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிறத விட அந்த 6ஆம் இடம் தனுசு ராசியா இருக்கிறதுனால, தனுசு ராசி குரு பகவானுக்கு சொந்த வீடு ஆட்சி வீடா இருக்கிறதுனால அப்பட்டமான நன்மைகளை ஆண்டு முழுவதும் சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது இதுவரையில வந்து எந்தெந்த வகையில நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ, எந்தெந்த வகையில நஷ்டப்பட்டீங்களோ அதற்கு மேல மிகப்பெரிய சேமிப்பு கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பார்வை அமையும். அதாவது பாக்கிய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வந்து பண வரவு அப்படிங்கிறதுக்கு மேல வாழ்க்கையில நடக்க வேண்டிய முக்கியமான பாக்கியங்கள் இருக்கும் இல்லையா, அந்த பாக்கியங்களை சிந்தாமல் சிதறாமல் கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பார்வை அமைய போகுது. கடக ராசியை பொறுத்தளவுக்கு 2025 குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து குரு பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய ஸ்தானம் விரயஸ்தானமாகவே இருந்தால் கூட குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய குதூகலத்தை கொடுக்கும்.
சாதாரணமாகவே குரு பகவான் பார்வை மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது விதி. ஆனால் கடக ராசிக்கு அதிகபட்ச நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை. எதனால இந்த குரு பகவான் இருக்கிற 12 ராசிகள்ல கடக ராசிக்கு வரும் பொழுது மட்டும்தான் குரு பகவானுக்கு உச்சம் அப்படிங்கிற அமைப்பு கிடைக்குது. அதனால உங்களுடைய ராசியில் உச்சம் பெறக்கூடிய இந்த குரு பகவான் அச்சம் இல்லாமல் சொச்சம் இல்லாமல் நல்ல நல்ல நன்மைகளை ஆண்டு முழுவதும் கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.